பன்னாட்டு தமிழர் நடுவும் கம்போடிய கலாச்சாரத்துறையும் சேர்ந்து நிகழ்த்திய உலக தமிழ் கவிஞர்கள் மாநாட்டில் வானம் தொடும் வண்ணத்துப்பூச்சிகளினுடைய கவிஞர்களுடைய தன்முனை கவிதைகளுடைய தொகுப்பை 52 கவிஞர்களுடைய தொகுப்பை திரு கல்யாணசுந்தரம் அவர்கள் 21ஆம் தேதி துவக்க விழாவில் இந்த நாட்டினுடைய கலாச்சாரத்துறை இயக்குனர் மோகன் சொக்கிப், அதாவது சொக்கையா என்ற அவர்களால் நூல் வெளியிடப்பட்டது.
52.
இந்த நூல் வெளியீடு இது ஒரு முதல் தடவையாக 52 கவிஞர்களுடைய தொகுப்பை வழங்கியது இந்த பன்னாட்டு நடுவனும் அங்கோர் தமிழ்ச்சங்கமும் மிக பெருமையாக கருதுகிறோம். இந்த மாதிரி நூல்களை எதிர்காலத்தில் இந்த மாதிரியான கவிஞர்கள் மாநாட்டில் உங்களுக்கு இதற்கான ஒரு இடத்தை நாங்கள் தருவோம் என்று உறுதி கூறுகிறோம். நன்றி, வணக்கம்.
ஐயா, நம்முடைய அங்கோர் தமிழ்ச்சங்கத்தினுடைய தலைவர் அவர்கள் சீனிவாசராவ் அவர்கள் மிகச் சிறந்த வகையிலே இந்த நூல் வெளியீட்டை ஏற்பாடு செய்திருந்தார்கள். அது மட்டும் இல்லை, என்னுடன் பயணித்த கவிஞர் குழுக்கள் கவிஞர் சுமதி சங்கர், கவிஞர் அன்புச்செல்வி சுப்புராஜ், கவிஞர் இரா தர்மாம்பாள் எங்களுக்கெல்லாம் இந்த களம் அமைத்து கொடுத்தது மட்டுமல்ல, 2 நாட்கள் 4 நாட்கள் இந்த கம்போடிய நகரிலே இருக்கின்ற அத்தனை சுற்றுலா தலங்களையும் அழைத்து சென்று காண்பித்தார்கள். இந்த வரலாற்று சிறப்புமிக்க இடத்தை பார்க்க ஒரு வாய்ப்பு கொடுத்த அவருக்கு எங்கள் குழுவின் சார்பில் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இந்த குழுவின் சார்பாக அவருக்கு பொன்னாடை போர்த்துகிறேன்.
பொன்னாடை செய்கிறோம்.
மேலும் இந்த தமிழ்ச்சங்கத்தினுடைய துணைத் தலைவர் ரமேஸ்வரன் ஐயா அவர்கள் இருக்கிறார். ஆரம்ப காலம் தொட்டே நமக்கு ஒரு தொடர்பு பணி செய்தவர். அவருக்கு எங்கள் குழுவின் சார்பிலே கௌரவிக்கப்படுகிறது. ஐயா அவர்களை இரண்டு வார்த்தை பேசுமாறு அன்போடு அழைக்கிறேன்.
வணக்கம். வண்ணம் தோடு வண்ணாத்தி பூச்சிகள். இந்த ஆரம்பத்திலிருந்து ஐயா அவர்கள் எங்களை தொடர்பு கொண்டு அங்கோர் தமிழ் சங்கம் சார்பாக கம்போடியா நாட்டிலுடைய வெளியிட சம்மந்தப்பட்ட அனைவரும் நல்லா கேட்டுக்கொண்டாங்க. அப்பொழுது நான் ரொம்ப பிஸியாக இருந்தால் கூட பரவாயில்லன்னு சொல்லிட்டு ஐயா கேட்குற எல்லாமே கேட்குற விஷயங்கள் எல்லாத்துக்குமே ஒத்துழைப்பு அளித்து அந்த புக்கு வெளியிடுறதுக்கு அங்கோர் தமிழ் சங்கம் சார்பாக, பன்னாட்டு நடுவம் சார்பாக, கலாச்சாரத்துறை சார்பாக அனைவர்களுக்கும் நான் வர சொல்லி ஐயா வந்து அவங்க தலைமையில் 4 பேர் வந்தாங்க. வந்து சுமதி மேடம், தர்மா அம்மா, அன்பு செல்வி, கல்யாண சுந்தர ஐயா அனைவர்களும் எங்கள் நாட்டில் வந்து சிறப்பாக பங்கெடுத்து எங்களுக்கு மகிழ்ச்சி அளித்து எங்களை சந்தோஷப்படுத்தி அவர்கள் பிரபாதமாக அவர் ஸ்பீக் பேசி இந்த புக்கு வெளியிடறதுக்கு அனுமதி பெற்றவங்க அனைவருக்கும் மிக்க நன்றி.
வணக்கம். எங்களுடைய இந்த வானத்தை தொடும் வண்ணத்து பூச்சிகளை இங்கே இந்த கம்போடியா அங்கோர் தமிழ்ச்சங்கத்தோடு சேர்ந்து வெளியிட்டதில் நாங்கள் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறோம். இந்த 5 நாட்களாக இவங்க எங்களை கவனித்தது, ஒரு முகம் சுழிக்காமல் எங்களெல்லாம் பார்த்து பார்த்து எங்களுக்கு எல்லாம் செஞ்சது. அதுவும் நேற்று என்னுடைய பிறந்த நாளில் என்னை ரொம்ப பரவசப்படுத்திட்டாங்க. வெளிநாட்டுக்கு வந்து இப்படி ஒரு இதை வந்து நான் எதிர்பார்க்கவே இல்லை. அதற்கு அவங்க 3 பேருக்கு என்னுடைய நன்றியை மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.
நன்றி சொல்லுங்க.
வணக்கம். எனக்கு என் தாய் வீட்டுக்கு வந்த உணர்வு தான் கிடைச்சது. நம்ம வீட்டில் என்னென்ன நம்ம அம்மா நம்மளுக்கு பார்த்து பார்த்து செய்வாங்களோ அதே மாதிரி காலையில் எழும்புனதுலேருந்து நைட்டு வரைக்கும் நம்மளை சுற்றுலா அழைச்சிட்டு போகிறதாகட்டும், இங்கே சாப்பாடு சாப்பிட்டீங்களா, டீ சாப்பிட்டீங்களா, காஃபி வேணுமா, ஒவ்வொன்றும் வேறு என்ன வேணும், உங்களுக்கு என்ன வேணாலும் கேளுங்க, நாங்கள் கண்டிப்பாக செஞ்சு தரோம் அப்படின்னு நிமிஷத்துக்கு நிமிஷம் ஒரு தலைவர்லேருந்து அடிமட்ட தொண்டர் வரைக்கும் எல்லாருமே கவனிச்சு கேட்குறாங்க. கைடுக்கு சுற்றுலா கூட்டிகிட்டு போனால் கூட நம்ம ஏற முடியலன்னா கை கொடுத்து நம்மளை தூக்கி விட்டு வலிக்குதா என்ன ஏது அப்படின்னு நம்மளை அம்மா அக்கான்னு உறவு முறை சொல்லி அழைச்சி நம்மளோட கலாச்சாரத்தோட ஒன்றி எல்லாமே நல்லா செஞ்சாங்க.
வேணுமா?
இங்கே நாட்டை சுற்றி பார்க்கல, கம்போடியா நாட்டை சுற்றி பார்க்கல நம்மளோட மகாபலிபுரம், தஞ்சாவூர் அந்த கலாச்சாரமும் இங்கேயும் ஒட்டி இருக்க மாதிரி இருந்தது. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இங்கே வந்தது உண்மையிலேயே நான் எங்கள் அம்மா வீட்டுக்கு வந்து போகிற அதே உணர்வோட ரொம்ப சந்தோஷமாக இந்தியாவுக்கு திரும்பிட்டேன்.
போத்திக்கோங்க.
வணக்கம், நான் கருணாம்பாள் பேசுகிறேன். சென்னையிலிருந்து இங்கே வந்து நாங்கள் வானம் தொடும் வண்ணத்து பூச்சி புத்தகம் வெளியிட்டதில் பெரும் மகிழ்ச்சி அளிக்கிறது. புத்தகம் வெளியிட்ட மகிழ்ச்சியை விட இங்குள்ள இந்த நல்ல உள்ளங்களை சந்தித்தது மேலும் மகிழ்ச்சி அளிக்கிறது. நேற்று எங்களுக்கு எங்கள் அன்பு சகோதரர் சீனிவாசன் அவர்களே உணவு தயாரித்து கொடுத்தது. அம்மாவின் கைப்பக்குவம் போல் அந்த குழம்பையும் உணவையும் நாங்கள் ருசித்து சாப்பிட்டது மிக மிக மகிழ்ச்சியாக இருந்தது. அதே போன்று இப்போ ஞானசேகரன் ஐயா அவர்களும் எங்களை மிக சிறப்பாக கவனித்து கொண்டார். அவர்களை தவிர ரமேஸ்வரன் அவர்கள் எங்களுடைய தம்பி போல் நாங்கள் உரிமையோடு அதட்டி கோபித்து கொண்டாலும் கோபிக்காமல் அனைத்தையும் செல்லப்பிள்ளையாக எங்களுக்கு விளங்கி அனைத்து வசதிகளையும் செய்து கொடுத்து என்ன வேண்டுமோ என்ன வேலைக்கு என்ன உணவு வேண்டும் என்று கேட்டு கேட்டு உபசரித்து செய்து மிக மகிழ்ச்சியாக உள்ளது.
ரமேஸ்வரன்
இந்த நிகழ்வை, இந்த பயணத்தை நாங்கள் வாழ்நாளில் மறக்க முடியாத ஒன்றாக மாற்றியது இம்மூவர்களுக்கும் மூவர் கூட்டணிக்கு அந்த பெருமையும் புகழும் எங்கள் மகிழ்ச்சியும் உரித்தாகுக.
மறக்க முடியாது.
ஒரு விஷயம், இங்கே வந்து விநாயகர் கோயில் கட்டுகாங்க. நம்ம மற்ற எல்லா கோயில்களும் சிதிலம் அடைஞ்சதுல இருந்த பக்தம் வந்து அந்த விநாயகர் கோயிலை வந்து நம்ம தலைவர் சீனிவாசராவ் கட்டுறதை பார்த்தோன்னே மனசு நிறைவாயிடுச்சு. அது மேலே மேலே வளர்ந்து பெரிய கோயிலாக்குறதுக்கு நம்ம தமிழக மக்கள் அனைவரும் நிதி உதவி கொடுப்பீங்கன்னு நம்பிக்கையோட காத்திருக்கிறோம்.
சரி, அது மட்டும் இல்லைங்க, இப்போ எதிர்வரும் பிப்ரவரி மார்ச்சில் வந்து ராஜராஜ சோழனுடைய சிலையை இங்கே நிறுவுறதா
ஆமாம்,
மே மாதம்.
முடிவு பண்ணியிருக்காங்க. அநேகமாக மே மாதம் இருக்கலாம். இது மாபெரும் நிகழ்ச்சியாக தமிழக அரசு மற்றும் கம்போடிய அரசினுடைய உதவியோடு செய்கிறாங்க. இது மிகப்பெரிய வரவேற்கக்கூடிய விஷயம்.
நிச்சயமா
இந்த விழாவுக்கு நாங்கள் மிக சிறந்த பெரிய அணியாக அதிக கவிஞர்களுடன் வருகை தருவோம் என்று சொல்லிக்கொண்டு ஐயாவுக்கு எல்லா
கேட்டுக்கொள்கிறேன்.
நன்றி.
கவிஞர்களும் உடன் உழைக்கணும், எல்லாரும் வாங்க, எல்லாரும் வரணும், நாம வந்து உங்களை சிறப்பிக்கணும், அதுதான் நம்முடைய கடமை.
சொல்லுங்க, நீங்கள் சொல்லுங்க.
ஐயா, நீங்கள் ஏதோ பேசுங்க, நீங்களே பேசுங்க.
அதான் எங்களுடைய குறுகிய கால அழைப்பை ஏற்றுக்கொண்டு இந்த உலக தமிழ் கவிஞர்கள் மாநாட்டை தமிழகத்தை அடுத்து வெளிநாடுகள் நடத்த, அதுவும் அங்கோர் இந்த ஒரு காலத்தில் தமிழர்களுடைய கேபிட்டலாக இருந்த தலைநகரமாக இருந்த விளங்கிய இந்த இடத்தில் எல்லா கவிஞர்களும் வந்து அவர்களுக்கு அவர்களுடைய திறமைக்கேற்ப அவர்களுடைய சாதனை செய்ததற்கேற்ப இந்த கம்போடிய அரசாங்கம் ஒரு 63 விருதுகளை வழங்கியது அங்கோர் தமிழ்ச்சங்கத்திற்கும் பன்னாட்டு தமிழர் நடுவத்திற்கும் கலாச்சாரத்துறைக்கும் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கு.
ஐயா சொல்லுங்க. தமிழ் சங்கம்
நன்றி, வணக்கம்.
நேற்று தந்த மல்லிப்பூ இட்லியும் தக்காளி சட்னியும் அதுக்கும் எங்களுடைய பாராட்டுகளும் மகிழ்ச்சியும் தெரிவிச்சுக்கிறோம்.
நன்றி, வணக்கம்.
பரிசு கொடுக்கணும் சொல்லிடுங்க.
ஐயா ஐயா
நன்றி. அப்படி இருங்க, அப்படி இருங்க.
ஆ.
வாங்க.
விநாயகர்
சரி.
சரி, நான் சொல்லிடுறேன். ஓகே. உலக வரலாற்றில் முதல் முறையாக அங்கோர் தமிழ் சங்கம் உலக தமிழ் கவிஞர் மாநாடு சிறப்பாக வெற்றியடைஞ்சு அனைவருக்கும் இவங்க கல்யாணசுந்தரம் ஐயா சார்பாக, சுமதி அம்மா, அன்புசெல்வி அம்மா, தர்மா அம்மா, இவங்க எல்லாத்துக்கும் எங்களுடைய அங்கோர் தமிழ் சங்கம் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
வணக்கம். வணக்கம். கொஞ்சம்.
அதான்.
<laughs>